வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான கொத்தமல்லி சாதம் தாங்க செய்ய போகிறோம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இருந்தால் லஞ்சுக்கு ரெடி பண்ணிடலாங்க சாதம். சாதமும் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் ரெகுலராக செய்கிற புழுங்கலரிசி, பச்சரிசி எதில் வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த த இந்த அரிசியில் நல்லா முங்கி வர வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அரிசி நல்லா ஊற வச்சு செய்தாதாங்க சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊறட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சாதத்துக்கு தேவையான ஒரு கொத்தமல்லி மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம நல்லா பெரிய கைப்பிடியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி எடுத்துருக்கேங்க. நம்ம எடுத்துருக்கிற அரிசியோட அளவுக்கு இந்த கொத்தமல்லி ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. இதில் காம்பு எதுவும் வேஸ்ட் பண்ணலங்க. நல்லா காம்பு இலை எல்லாமே சேர்த்து தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கொத்தமல்லி எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம், வேறு எதுவும் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு பீஸ் முந்திரி எடுத்துக்கோங்க. நான் உடச்ச முந்திரி தாங்க எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி துருவுன தேங்காவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் கட் பண்ணி சேர்க்கறதுல துருவி சேர்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா நைஸாகவும் அரை அரைப்பட்டு வரும் நமக்கு. இந்த முந்திரியும் தேங்காவும் சேர்த்து செய்யும்போது அந்த சாதம் ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம இதை சேர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொத்தமல்லியோட காரல் டேஸ்ட்டு தெரியும். அதெல்லாம் தெரியாமல் இந்த தேங்காய் முந்திரியோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு அதில் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்து அரைச்சா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சாதம் ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒரு குக்கர் வச்சுருக்கிறோம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது சாதம் நல்லா மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே ஹீட் ஆனது ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த சாதத்தில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க, வெறும் வெங்காயம் மட்டும்தான். அதனால் நல்லா பெரிய பெருசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு கலரு கலரின பிறகு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க காரத்துக்கு. இதில் மூணு பச்சை மிளகா அரைச்சோம், ஒரே ஒரு மிளகா வதக்கும் போது சேர்த்துருக்குறோம். இப்போ வெங்காயம் நல்லா பிங்க் கலரில் வதங்கி வரட்டும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சு அந்த கொத்தமல்லி மசாலாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்திடலாம் சாதம். டேஸ்ட் உண்மையிலே அருமையாக இருந்துச்சு. இப்போ கொத்தமல்லியெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா கிளறி கொடுத்துருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதிக நேரமாக நீங்கள் வதக்குனாலும் அந்த கொத்தமல்லி இலையெல்லாம் ஒரு மாதிரி கருத்துரும். அதனால நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, இந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம் நம்ம. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்தோம். அதுக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கோங்க. நல்லா அந்த மிக்சி ஜாரெல்லாம் சேர்த்து அலசி சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் சேர்ப்போம். இந்த டைம் ஒன்றே முக்கால் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா சாதம் பார்த்தீங்கன்னா நம்ம சூடாக இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா குச்சி குச்சியாக வெ ரொம்ப விதையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு டேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சு அரிசியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வறுத்த முந்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் நெய்யில் வறுத்தாலும் சரி எண்ணெயில் வறுத்தாலும் சரி அரிசி சேர்த்து ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஃபைனலாக முந்திரி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட வேண்டியது தான். இந்த முந்திரி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் சாப்பிட்றதுக்கு. அவ்வளவுதாங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த ரெண்டு விசில் வச்சா நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க சாதம் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஆறின பிறகும் நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் எல்லாம் அடங்கியாச்சு. இப்போ பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக நல்லா கம கமன்னு இருக்கிற மாதிரி கொத்தமல்லி சாதம் ரொம்ப அருமையாக ரெடி ஆகிருக்குது. உண்மையிலே ரொம்ப வாசனையாக இருக்குதுங்க. அந்த முந்திரி தேங்காயெல்லாம் சேர்த்ததுக்கு நல்ல வாசனையாக இருக்குது சாதம். நல்ல சாஃப்டான மெத்து மெத்துன்னு கொத்தமல்லி சாதம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டான கொத்தமல்லி சாதம் பிளேட்டில் வச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெங்காயம் தயிர் சேர்த்த தயிர் பச்சடி ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இதுக்கு நமக்கு இப்போ மாம்பழ சீசன் சொல்கிறதுனால ரெண்டு துண்டு மாம்பழமும் வச்சுக்கலாம். ரொம்ப சுவையான இந்த கொத்தமல்லி சாதத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.